சமயம் நேயர்களுக்கு வணக்கம். உலகெங்கிலும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்கள் செய்திகளை எளிதாக தமிழில் சேர்க்கும் முயற்சியில் அமெரிக்காவில் இன்றைய தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்தியாவிலிருந்து பார்க்குற எல்லாருக்கும் இன்றைக்கு இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்போட நோபல் பீஸ் பிரைஸ்க்கான ஓட்டம் வந்து இன்னும் தீவிரமடைஞ்சிருக்கு. அவர் வந்துட்டு தன்னைத்தானே பீஸ் மேக்கர், அதாவது சமாதானத்தை ஏற்படுத்துபவன் அப்படின்ற மாதிரி ஒரு டைட்டில தனக்கு தானே கொடுத்துக்கிட்டு உலகெங்கிலும் வந்து அவர் ஒரு கேம்பெயின் பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி உலக நாடுகளுடைய தலைவர்களுமே வந்து போட்டி போட்டுக்கிட்டு இவருக்கு நோபல் பரிசு பரிந்துரை பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. இப்போ அமெரிக்கன் ஆஃபீஸ்ல இருந்தே அந்த பல பல அபிஷியல்ஸும் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க, அவங்களுடைய பிரஸ் செக்ரட்டரியுமே வந்து சொல்லியிருந்தாங்க, 6 மாசத்துல ஆவரேஜுக்கு ஒன்னா 6 பீஸ் டீல்ஸ் வந்து நாங்க புரோக்கர் பண்ணி வச்சிருக்கோம். உதாரணமா அவங்க என்னென்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ரஷ்யா யுக்ரைன் போர்ல ஒரு சீஸ் ஃபயர் கொண்டு வந்தாங்க இல்லையா, அது ஒண்ணு. அப்புறம் இங்க ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில நடந்த போர்ல கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் ரஷ்யாவுக்கும் தாய்லாந்துக்கும் இடையில ஒரு பார்டர் டிஸ்பியூட் இருந்தது, அங்க பிரச்சனை, அங்கேயும் வந்துட்டு ட்ரம்ப் பேச்சுவார்த்தை நடத்தி வச்சிருந்தாரு. இப்போ ரொம்ப வருஷமா போய்கிட்டு இருந்த இந்த அர்மேனியா அசர்பைஜான் இந்த நோகார்னோ கரோபாக் இஷ்யூல இப்போதான் சீஸ் ஃபயர் வந்திருக்கு, இங்க ஒரு அக்ரிமெண்ட் பீஸ் டீல் சைன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது இல்லாம சம்மந்தமே இல்லாம இந்தியா பாகிஸ்தானுக்கு நடந்த போர்லையும் வந்துட்டு நான் தான் பீஸ் புரோக்கர் பண்ணி வச்சேன் அப்படின்ற மாதிரி கிளைம் பண்ணிக்கிட்டு நோபல் பீஸ் பிரைஸ்க்காக ஓடிட்டு இருக்காரு. ஸோ பல பேரும் இதை ஆதரிக்கிற நிலைமையில அமெரிக்கன் பிரசிடென்ட்டான இவருக்கு இது வந்துட்டு ஒரு ப்ரெஷரா பாக்குறாங்க. ஏன்னா முன்னாடி இருந்த அமெரிக்கன் பிரசிடென்ட் நிறைய பேருக்கு இந்த பீஸ் பிரைஸ்ன்றது கிடைச்சது, ஒபாமா உள்ளிட்ட பல தலைவர்களுக்கு. அதனால ட்ரம்ப் வந்துட்டு இதை ஒரு பவரா பாக்குறாரா, எனக்கு மட்டும் ஏன் இது கிடைக்கணும், எனக்கும் கிடைக்கணும் எல்லார் மாதிரியும் அப்படின்றத பாக்குறாரான்ற ஒரு கேள்வியும் இருக்கு. ஸோ இது என்ன அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்ததாக உலகமே எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கும் இந்த ட்ரம்ப் புட்டினின் மீட்டிங் இன்னைக்கு அமெரிக்காவோட அலாஸ்கா நகரத்துல நடக்க இருக்கு. இது வந்துட்டு உலகமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரஷ்யா மக்கள் மட்டும் இல்ல, உக்ரைன் மக்கள் மட்டும் இல்ல, உலகமே உள்ள EU தலைவர்கள்ல இருந்து அமெரிக்கால இருந்து எல்லாருமே நேத்து வந்துட்டு ஒரு விர்ச்சுவலா மீட்டிங் ஒண்ணு வச்சு எப்படி எப்படிப்பட்ட சமாதானங்கள்லாம் பேசணும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க. இன்னைக்கு நடக்க போற மீட்டிங்கோட முடிவுல என்ன வருது அப்படின்றதுதான் வந்து இந்த ரெண்டு நாடுகள் மற்றும் இந்த உலகத்துக்கான தலையெழுத்தையே மாத்தவும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா ரஷ்யா வந்து இந்த பீஸ் டீல்ஸுக்கெல்லாம் ஒத்துக்கல அப்படின்ற பட்சத்துல அமெரிக்கா எந்த அளவுக்கு ஒரு ட்ரிகர் ஆகி எப்படிப்பட்ட முடிவெல்லாம் ட்ரம்ப் எவ்வளவுப்பட்ட ஒரு அன்சர்டனான லீடர் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவர் எப்படிலாம் ட்ரிகர் ஆகி எப்படிப்பட்ட முடிவுகள் அவர் எடுக்க போறாரு அப்படிங்கிறதுமே இது ரொம்ப பெரிய கேள்வியா இருக்கு. ஸோ நாளைக்கே கண்டிப்பா அதோடைய நியூஸ் வந்துடும், அதை பத்தின டிஸ்கஷன்ஸ் கண்டிப்பா பார்க்கலாம். அடுத்ததா அமெரிக்கால இப்போ அடுத்த ஒரு பெரிய பேசு பொருளாகி இருக்கக்கூடிய இந்த கலிபோர்னியால டெமோக்ராட்ஸ் எல்லாம் சேர்ந்து நடத்தக்கூடிய இந்த ரீடிஸ்ட்ரிக்டிங் அப்படின்னு, அதாவது இப்போ டெக்ஸஸ்க்கும் கலிபோர்னியாவுக்கும் இடையில ஒரு பிரச்சனை மாதிரி வந்திருக்கு. டெக்ஸஸ் இந்த ரிப்பப்ளிகன்ஸ் வந்து ஒரு ரீடிஸ்ட்ரிக்டிங் பண்ணி ஒரு 5 டிஸ்ட்ரிக்டை நாங்கள் எங்களுக்கு எடுத்துக்க போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு 5 சீட்டை அவங்களுக்கு அட்வான்டேஜா போகிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு கலிபோர்னியன் கான்ஸ்டிடியூஷன் படி இப்போ இந்தியாவில் இருக்க மாதிரி ஒரு லா வந்து மொத்த கண்ட்ரிக்கும் அப்படின்ற மாதிரி கிடையாது. அமெரிக்கால வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கூட்டாட்சி. ஸோ அங்கே வந்துட்டு ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் தனித்தனியான கான்ஸ்டிடியூஷன் இருக்கும், தனித்தனியான லாஸ் இருக்கும். ஸோ இப்போ கலிபோர்னியன் கான்ஸ்டிடியூஷன் படி இந்த மாதிரி ஒரு நடுவுல ஒரு 10 இப்போ எல்லா நாட்டிலையுமே வந்துட்டு 10 வருஷத்துக்கு அப்புறம் சென்சஸ் எடுத்து அதுக்கேற்ற மாதிரி தான் வந்துட்டு வரையறுக்கப்படும் தொகுதிகள். இப்போ அதுக்கு நடுவுலயே பண்ணணும், இப்போ இடையில பண்ணணும் அப்படின்ற பட்சத்துல கலிபோர்னியன் கான்ஸ்டிடியூஷன் படி இது ஒரு பெரிய ப்ராசஸ். அந்த லாக்கு ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வரணும். அந்த அமெண்ட்மெண்ட்டுக்கு அவங்க அசம்பிளிலையும் சரி செனேட்லையும் சரி 2/3 2/3 மெம்பர்ஸ் வந்துட்டு அப்ரூவ் பண்ணணும். ஸோ இது வந்துட்டு ஒரு கஷ்டம். அது இல்லாமல் அங்கே இருக்கிற மக்களும் ஓட்டர்ஸும் வந்துட்டு ஒரு எலெக்ஷன் வழியாக ஓட் போட்டு இதுக்கு ஒரு மெஜாரிட்டி கிடைச்சா மட்டுமே இந்த மாதிரியான ஒரு முடிவுகள்லாம் நடுவில் எடுக்க முடியும். ஸோ இந்த மிட் பீரியட்ல எடுக்கக்கூடிய இந்த சென்சஸ்க்கு இப்படி ஒரு மக்கள்கிட்ட தான் பவர் இருக்கு. ஸோ இது ஒரு லெங்க்தியான ப்ராசஸ் தான். ஆனால் டெக்ஸஸ்ல இருக்கிற ரிப்பப்ளிகன்ஸ் வந்துட்டு ஆளுங்கட்சி அப்படின்றதுனால அவங்க ஈஸியாக பாஸ் பண்ணிட முடியும். அவங்க தான் வந்துட்டு காங்கிரஸை கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. கலிஃபோர்னியா சைட்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க இந்த ப்ராசஸை ரொம்ப டிரான்ஸ்பரண்டா நடத்த போறோம், எங்க மக்கள் கையில தான் நாங்க பவர் கொடுத்துருக்கோம், உங்களை மாதிரி இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதோடைய முடிவு என்ன அப்படின்றத ரிப்பப்ளிகன் சைட்ல இருந்து ட்ரம்ப்பும் கலிஃபோர்னியா சைட்ல இருந்து மக்களும் தான் நிரூபிக்க போறாங்க. ஸோ இது என்னன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்ததாக யூஎஸ்ஏக்கும் சைனாக்கும் இடையில நடக்கக்கூடிய இந்த ட்ரேட் வார், யூஎஸ்ஏக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில நடக்கிற இந்த பவர் வார் ஒரு பக்கம், யூஎஸ்ஏக்கு இன்னொரு பக்கம் ப்ரெஷரா இருக்கிறது வந்துட்டு இந்த சைனா அப்படின்ற ஃபேக்டர். இவங்க கூட ட்ரேட் நெகோசியேஷன்ஸ் போயிட்டு தான் இருக்கு. ட்ரிபிள் டிஜிட்லலாம் பெரிய பெரிய நம்பர்ஸ்ல 130%, 125% அப்படின்ற ட்ரேட் tariffs எல்லாம் இங்க போட்டுட்டு ஒரு பெரிய அளவுல ஒரு வாரா தான் போயிட்டு இருக்கு. ஸோ இது என்ன அப்படின்னா, சைனா இன்னைக்கு நமக்கு தெரியும் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு பெரிய எக்கனாமி. அவங்க தான் வந்து இந்த ரேர் எர்த் மெட்டல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த கிரிட்டிக்கல் மினரல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ், ஸோ முக்கியமா அமெரிக்கன் இண்டஸ்ட்ரீஸ் மட்டும் இல்லாம இந்தியா உள்பட உலகத்துல இருக்கிற பல நாடுகளோட இண்டஸ்ட்ரீஸ்க்கு தேவைப்படுற இந்த ரா மெட்டீரியல், அந்த கிரிட்டிக்கல் மினரல்ஸ், லித்தியம், கோபால்ட் போன்ற இந்த கிரிட்டிக்கல் மினரல்ஸ்லாம் வந்துட்டு சைனா தான் அவங்க கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்கன்னே சொல்லணும். உலகத்துக்கே எந்தெந்த நாட்டுக்கு எந்தெந்த சப்ளை போகுது அப்படின்றத வந்துட்டு அவங்க கையில தான் இருக்கு. அவங்க தான் லார்ஜஸ்ட் ப்ரொடியூசரும் கூட. இந்த டிபெட் ரீஜனை அவங்க எடுத்துக்கிட்டு அதுல பயங்கரமா இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டிபெட் ரீஜன்ல இருக்கக்கூடிய இந்த ரிசோர்சஸ் எல்லாம் யூஸ் பண்ணி சைனா தான் உலகத்தையே ஆட்டி படைச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு யூஎஸ் கூட நடக்கிற இந்த ட்ரேட் நெகோசியேஷன்ஸ்லயுமே கூட இது ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்டான ரோல் பிளே பண்ணுது. சைனா வந்து இந்த ரேர் எர்த் அப்படின்ற இந்த ஃபேக்டரை ஒரு பார்கெயின் பண்றதுக்கான ஒரு டூலா மட்டும் யூஸ் பண்ணல. அதாவது இப்போ நீங்க எங்க கிட்ட இருந்து தான் இவ்வளோ ரேர் எர்த்ஸ் இம்போர்ட் பண்றீங்க, ஸோ இப்போ நீங்க நம்ம கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணலாம், நீங்க கொஞ்சம் யோசிங்க, அந்த மாதிரியெல்லாம் கேட்கல. சைனா சைட்ல இருந்து ஒரு பட்டனை தட்டினா போதும், அதாவது அந்த எக்ஸ்போர்ட் அவங்க ஆஃப் பண்ணாங்கன்னா அமெரிக்காவே ஆஃப் அப்படின்ற நிலைமையில தான் இன்னைக்கு இருக்கு. ஸோ அந்த ப்ரெஷர்ல தான் யூஎஸ்ஏ வந்துட்டு இருக்காங்களா? ட்ரம்ப் சொல்லியிருக்காரு, நாங்க வந்துட்டு சைனா கிட்ட நல்ல முறையில தான் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம், சைனாவும் வந்துட்டு நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. இன்றைய நிலவரத்துல ஒரு 90 டேஸ் எக்ஸ்ட்ரா ட்ரூஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ஒரு 90 நாட்கள் எக்ஸ்ட்ரா கிடைத்திருக்கும் பட்சத்துல சைனா சைட்ல இருந்து எப்படிப்பட்ட ஆக்ஷன் எடுக்க போறாங்க, அவங்களுடைய ஆபீசர்ஸுடைய பாலிசி என்னவா இருக்க போகுது அப்படின்றதும் பெருசா எதிர்நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸோ யூஎஸ்ஏ எவ்வளோ பெரிய பவரா இருந்தாலுமே இன்னைக்கு சைனா ஒரு யூஎஸ்ஏக்கே ஒரு பெரிய த்ரெட்டா தான் இருக்காங்க அப்படின்றதுல வந்துட்டு சிறிதளவும் சந்தேகம் இல்லாத நிலைமை தான் இன்னைக்கு இருக்கு. ஸோ இது அமெரிக்காவுடைய ஈஸ்டர்ன் கோஸ்ட், அதாவது இந்த கிழக்கு கடற்கரையோரம் இருக்கக்கூடிய அட்லாண்டிக் கடல்ல மண்டே அன்னைக்கு ஒரு புயல் ஒண்ணு உருவாகி இருந்துச்சு. அது வந்து 2025ஓட ஹரிகேன் சீசன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது இந்த சூறாவளி சீசன் அப்படிம்பாங்க. அதோடைய முதல் ஹரிகேனாக இது மாறக்கூடுமா அப்படின்ற மாதிரி எல்லாரும் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் ப்ரெடிக்ட் பண்றாங்க. ஸோ இது வந்து வர சாட்டர்டே கிட்ட மேற்கு நோக்கி, அமெரிக்காவுடைய கிழக்கு கடற்கரையை நோக்கி, அதாவது புயலுக்கு மேற்கு நோக்கி நகரக்கூடும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இது ஒரு ஸ்பீடு எவ்வளோவா இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம்னா ஒரு கேட்டகரி ஸ்பீடா ஒரு 80 மீட்டர் பர் ஹவர்ல தான் இது வரப்போகுது. இது இன்னும் தீவிரமடைஞ்சு சாட்டர்டே கிட்ட வந்துட்டு ஒரு கேட்டகரி 3 ஸ்பீடா 115 மீட்டர் பர் ஹவர் வரைக்கும் இந்த ஸ்பீட் போகலாம் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இது வந்து இந்த விர்ஜின் ஐலண்ட்ஸ், புயர்டோரிக்கோ, அது மட்டும் இல்லாம இந்த பஹாமஸ், பெர்முடா போன்ற இந்த கரீபியன் ஐலண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு இம்பாக்ட் பண்ணக்கூடிய அபாயம் இருக்கு அப்படின்னு இருக்காங்க. அந்த இம்பாக்டோடைய அளவு பத்தி கரெக்டா தெரியல அப்படின்னாலும் கண்டிப்பா ஒரு புயலோ இல்ல ஒரு சூறாவளியோ ஏற்படுதுன்னா அந்த இடத்துல கண்டிப்பா ஒரு பெரிய அளவான ஒரு இம்பாக்ட் இருக்க போகுது. ஸோ அங்க இருக்கிற மக்கள்லாம் ஜாக்கிரதையுடனும் ஒரு அவேர்னஸோடனும் இருக்க வேண்டியது ரொம்ப அவசியமாகிறது. நாளைக்கு செய்திகளை நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.